திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த சான்றோர் பெருமக்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கடலூரில் அமையப்பெற்றிருக்கின்ற வண்டிப்பாளையம் என்ற பகுதியில் கரையேறவிட்ட குப்பம் என்று சொல்லப்பெறுகிற பகுதியில் அமையப்பெற்ற திருநாவுக்கரசு பெருமானுடைய திருக்கோயிலும் குளமும் ஆகும். இந்த பகுதியானது திருப்பணிக்கு முன்பாக இது போன்று முள் செடிகள் வளர்ந்து அந்த குளமானது சீர் என்பது சிறிதும் இல்லாமல் பழுதுபட்டிருந்த காட்சியையும் அதை அடியவர் பெருமக்கள் மூலமாக இந்த திருப்பணியை எடுத்து இன்று முழுமையாக சீர் செய்யப்பெற்று இந்த கோயில் புதிய பொலிவோடு சுற்று மதில்கள் அமையப்பெற்று குளம் தூர்வாரப்பட்டு அழகான தோற்றத்தை கொண்டு வந்து நிறுத்தி நாவுக்கரசு பெருந்தகைக்கு அற்புதமான ஒரு கற்கோயில் அமையப்பெற்று கருவறை, அர்த்த மண்டபம், விமானம், முன் மண்டபங்களோடு கல் திருப்பணியாக செய்யப்பெற்று சுற்றுப்பகுதி அனைத்தும் கல் தளங்கள் கொண்டு வேயப்பெற்று இந்த திருப்பணியானது வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் என்று திருநாவுக்கரசு பெருந்தகை அருளிய இடம் இப்பொழுது புதிய பொலிவோடு அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எல்லாம் வல்ல நம்முடைய சிவபெருமான் நமக்கு வழங்கியிருக்கிறார். எனவே இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் பல்வேறு நிலைகளில் தொண்டர் பெருமக்களாகிய நாம் அனைவரும் ஒன்று கூடி செய்த இந்த திருத்தொண்டு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிறார் என்பதை இதன் வழியாக நாம் காணலாம். வருகின்ற ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது திருநெறிய தீந்தமிழ் முறைப்படி நிகழ இருக்கிறது. தொண்டர் பெருமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு திருநாவுக்கரசு பெருமானுடைய குருவருளும் இறைவன் திருவருளும் பெற அன்புடன் வேண்டுகின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.